ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, அன்பு தாய் லூர்து அன்னையின் பாசமான பக்தர்களே, 1858ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி ஒரு 14 வயது சிறுமி பெர்னதெத் பெரன்னீஸ் மலையின் அடிவாரத்திலே விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தார். தன் பெற்றோருக்கு நெருப்பு மூட்ட உதவுவதற்காக. திடீரென்று ஒரு பாறை பார்க்கின்றார். காற்று வீசுகின்றது, ஆனால் மரம் எதுவும் அசையவில்லை. அங்கே ஒரு அழகான பெண் அவருக்கு காட்சி கொடுக்கின்றார். வெண்ணிற ஆடை, நீல கச்சை, பாதத்திலே பொன்னிற ரோஜாக்கள். பாருங்கள், புன்முறுவலோடு பெர்னதத்தை பார்த்து மகிழ்ச்சியோடு உற்று பார்க்கிறார். அதுதான் பெர்னதத் கண்ட முதல் காட்சி. அந்த ஆண்டு ஜூலை 16 முடிய எத்தனையோ காட்சிகள். நீ இந்த இடத்திலே தோண்டு, இந்த தண்ணீரை குடி, ஊற்று அங்கிருந்து கிளம்புகின்றது ஒரு காட்சியில். இன்றைக்கும் கூட எத்தனையோ பேர் அந்த தண்ணீரை தொட்டு குடித்து குளித்து நலம் பெறுகின்றார்கள். 4 நாட்களுக்கு முன் என்னை பார்க்க பிரான்ஸ் நாட்டிலிருந்து ஜெரால்டின் தீபக் என்ற அந்த அம்மா வந்திருந்தார்கள். என்னம்மா கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டேன். சில சாக்லேட்டு எல்லாம் கொடுத்து அத்தோடு சேர்ந்து எனக்கு 1 லிட்டர் லூர்து தண்ணியும் அங்கிருந்து கொண்டு வந்தார்கள் 4 நாட்களுக்கு முன். எத்தனை புதுமைகள்! ஜெபிக்க சொன்னார்கள், தவம் செய்ய சொன்னார்கள், பங்கு தந்தையிடம் சொல்லி இங்கே கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். ஜெபம், தவம், ஜெபமாலை ஜெபி என்றார்கள். அவர்களும் ஜெபித்தார்கள். என் மகனை உற்றுப்பார் என்று சொன்னார்கள். எத்தனை புதுமைகள் அப்பப்பா! என்னுடைய வாழ்விலும் லூர்து அன்னையிடம் நான் கேட்டதையெல்லாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் மிகையாகாது.
அந்த லூர்து தாய் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, 1947 48 அந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 11 குணப்படுத்துதலான புதுமைகள். மருத்துவர்கள் அடங்கிய ஒரு குழுவை அமைத்திருந்தார்கள். அதில் கத்தோலிக்கர்கள் மட்டுமல்ல, கத்தோலிக்கர் அல்லாதவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாத மருத்துவர்கள் எல்லாரும் இருந்தார்கள். 11 புதுமைகளை அவர்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். இது மருத்துவத்தால் முடியாது என்று சொன்னார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். லூர்து தாய் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். நானே கூட 5-6 முறை லூர்து நகரிலே அந்த காட்சி கொடுத்த இடத்திற்கு சென்றிருக்கிறேன். ஆனால் அந்த பெர்னதத்தம்மா இதெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் அங்கே போகவே இல்லையாமே பாருங்கள். சேரிட்டி சிஸ்டர்ஸ் ஒரு அருள் சகோதரியாகி அவர்கள் மரித்தார்கள். அவர்களும் புனிதராக திரு அவையால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவருக்கு மாதா தேவைப்பட்டார், மாதாவுக்கு பெர்னதெத் தேவைப்பட்டார். இன்றைக்கு சேலம் மறை மாவட்டத்தில் இங்கே இருக்கிற நீங்களும் மற்றவர்களும் ஆண்டவருக்கு தேவைப்படுகிறீர்கள். இந்த காட்சியெல்லாம் பிரியமானவர்களே எதை குறிக்கிறது? கடவுள் இருக்கிறார், கடவுள் நல்லவர், கடவுள் வல்லவர், கடவுள் இரக்கம் காண்பிக்கிறார். இதைத்தான் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லுகிறது. நல்லவரும் வல்லவருமான, இரக்கம் நிறைந்தவருமான, அக்கறை கொள்பவருமான அந்த கடவுளுக்கு உகந்த சீடத்தியாக வாழ்ந்த மாதாவின் தொடர்ச்சியாக நாம் எல்லாரும் வாழ வேண்டும் என்பதுதான் இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தி. ஆண்டின் பொதுக்காலம் 5வது ஞாயிற்றுக்கிழமை இந்த இறைவார்த்தை பகுதிகளை சற்று சிந்திப்போம். முதல் வாசகம், எசாயா எவ்வாறு காட்சி கண்டார் என்று. செராஃபின்கள் 6 ரக்கைகள், 2 ரக்கைகளால் முகத்தை மூடிக்கொண்டனவாம், 2 ரக்கைகளால் கால்களை மூடிக்கொண்டனவாம், இன்னும் 2 ரக்கைகளால் பறந்தனவாம். பாடுகின்றன பாருங்கள், ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் பாடுகின்ற ஆண்டவருடைய மாட்சியை தூயவர் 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 என்று பாருங்கள் பாடுகின்றன. எப்படி நாம் பாடுகிறோம்?
அதே இறையச்சத்தோடா, அதே பக்தியோடா, அதே அன்போடா இன்றைக்கு கேட்டு பார்க்க வேண்டும். தூயவர், தூயவர், தூயவர். அவர்கள் ஒருவர் ஒருவரை பார்த்து சொல்லுகின்றார்கள், எல்லாரும் சொல்லுகின்றார்கள், கடவுள் தூயவர் என்று வாழ்நாளெல்லாம் அறிக்கையிடுவோம். பிரியமானவர்களே, எசாயா சொல்வது, அசுத்த உதடுகள் கொண்ட மனிதன் நான், அசுத்த உதடுகள் கொண்ட மக்கள் நடுவிலே நான் வாழ்கிறேன், நான் அழிந்தேன். ஆண்டவர் அவர் மீது இரக்கம் கொண்டார், நம்பிக்கை வைத்தார். ஒரு செராஃபின் நெருப்பு கட்டியை எடுத்து அவர் வாயிலே வைத்து அவரை தூய்மைப்படுத்துகின்றார். ஆண்டவர் கேட்கிறார், நான் யாரை அனுப்புவேன், எனக்கு நீங்கள் வேண்டுமே. உடனே எசாயா, என்னை அனுப்பா. பிரியமானவர்களே, தேர் திருவிழா, அழகான ஜோடனை, இது மட்டும் போதாது. ஆண்டவரே என்னை அனுப்போம். நோயுற்றிருக்கிறாரே அந்த உறவினர், என்னை அனுப்பும் ஆண்டவரே. ஆறுதல் தேடி அலைகின்றானே அந்த மனிதன், என்னை அனுப்பும் ஆண்டவரே. அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை அனுப்பினீரே, பெர்னதத்தை அனுப்பினீரே, ஆண்டவரே என்னை அனுப்பும் என்று அனுப்பப்படத்தான் நாம் எல்லாரும் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம். மார்க்கு, மத்தேயு ரொம்ப சுருக்கமாக இவர்களை அழைத்ததை சொல்லுகிறார்கள். லூக்கா கொஞ்சம் விளக்கமாக சொல்லுகிறார். அந்த ஒரு நாள் ஆண்டவர் ஏற்கனவே நாசரேத்தில் அவர் நிராகரிக்கப்பட்டதை நாம் கேள்விப்பட்டோம். அதுக்கு பிறகு சீமோன் வீட்டுக்கெல்லாம் போய் அவருடைய மாமியாரையெல்லாம் குணப்படுத்தி பல புதுமைகளை செய்தார். முழுமையாக ஆண்டவர் நிராகரிக்கப்படவில்லை, ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளப்படவும் செய்கிறார். முதல் வசனம், இறை வார்த்தையை கேட்க மக்கள் நெருக்கிக் கொண்டிருந்தார்களாம். பாருங்கள், இறை வார்த்தையை கேட்க ஆர்வம் இருக்கிறதா? ஒவ்வொரு நாளும் கேட்கிறீர்களா? வாசிக்கிறீர்களா? எந்த அளவுக்கு என்றால், ஆண்டவர் சீமோனிடம் படகை கடன் வாங்குகிறார். 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ. நான் தண்ணீரிலே படகிலிருந்து போதித்தால் மக்கள் நெருக்க முடியாது, சுலபமாக இறை வார்த்தை அறிவிக்க முடியும் என்று போதிக்கிறார். பாருங்கள், முடிந்த பிறகு நிகழ்ந்தது என்ன? அவங்க ஒன்றும் சொல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டோம், மீன் ஒன்றும் கிடைக்கல, படகை உனக்கு கொடுத்துமே, ஏதாவது உதவி செய்ய, எதுவுமே கேட்கவில்லை. ஆண்டவர் அவர்களுடைய தேவையை அவராக உணர்ந்து சீமோனிடம் சொல்லுகிறாரே பாருங்கள், ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போ.
இந்த நூற்றாண்டின் தொடக்கத்திலே திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால், புனித இரண்டாம் ஜான்பால், நோவோ மில்லேனியோ இனுவந்தே என்ற மடலிலே இதைத்தான் சொல்லுகிறார். ஆழத்திற்கு போங்கள். ஏதோ போனா போதும் வேண்டா வெறுப்போடு படிக்காதீர்கள், முயற்சி எடுத்து படியுங்கள். இன்னும் கொஞ்சம் உங்கள் சக்தியை, திறனை, நேரத்தை செலவழித்து ஆண்டவருக்காக பாடுபடுங்கள். நற்செய்தி அறிவிப்பில்லை, குடும்பத்தை மகிழ்ச்சியாக்குவதில்லை, பிறர் அன்பு பணியிலே ஆழத்துக்கு தள்ளி போங்கள் என்று இந்த வார்த்தையை எடுத்துதான் அவர் மடல் எழுதினார். பாருங்கள், ஆழத்திற்கு தள்ளி போங்கள். பிரியமானவர்களே, மேலோட்டமாக இருக்கிறீர்கள். குடும்பத்துக்காக முழு மனத்தோடு செயல்படுங்கள். அரைகுறை மனத்தோடு செயல்படாதீர்கள். உங்கள் பங்கிற்காக, உங்கள் சபைக்காக, உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களுக்காக, உங்களை நம்பி இருக்கிற பெற்றோருக்காக ஆழத்திற்கு போவேன், முழு முயற்சி எடுப்பேன் என்று எல்லாரும் இன்றைக்கு உறுதி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. பாருங்க, சீமோன் பேதுரு என்ன சொல்றார்? போதகரே, மாஸ்டர், இரவு முழுவதும் பாடுபட்டோம், ஒன்றும் கிடைக்கவில்லை. உமது வார்த்தையை நம்பி வலைகளை போடுகிறேன். வார்த்தையை நம்புங்கள். வெற்றி கிட்டவில்லையா? தோல்வியாயிருக்கிறீர்களா? சோர்ந்து போய்விட்டீர்களா? பிரச்சனை என்று தத்தளிக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, உமது வார்த்தையை நம்பி வலைகளை போடுகிறேன். எவ்வளவு மீன்கள் பாருங்கள். ஒரு படகு இலவசமாக கொடுக்கப்பட்டது. 2 படகுகள் விளிம்பு வரை மீன்கள் நிரம்புகின்றன பாருங்கள். உடனே சீமோன், ஆண்டவரே, பாவி என்னை விட்டு அகலோ. ஆண்டவருடைய பதில் பாருங்கள், அஞ்சாதே. மாதாவிடம் சொல்லப்பட்டது கபிரியேல் தூதரால், அஞ்சாதே. இங்கே மீண்டும் பேதுருவிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், அஞ்சாதே, நான் உன்னை மனிதரை பிடிப்பவராக்குவேன். பெர்னதெத்துக்கு அழைப்பு மனிதரை பிடிக்க, அதற்கு முன்பே சீமோனுக்கு அழைப்பு மனிதரை பிடிக்க. பாருங்கள், அதே ஆண்டவர் தான் இன்றைக்கு சீமோனை தேர்ந்து கொண்டதை போல நம்மை புதிதாய் தேர்ந்து கொள்வதாக நாம் உணர வேண்டுமே. பாருங்கள், பின்னாளில் சீமோன் கடலிலே நடக்க துணிவார், கீழே மூழ்க தொடங்குவார். அஞ்சாதே, ஏன் தயங்கினாய், நம்பு என்று சொல்லுவார். பின்னாளில் சீமோனை பார்த்து, சாத்தான் கோதுமையை போல உன்னை புடைக்க தேடினான், நான் உனக்காக வேண்டிக் கொண்டேன் என்று சொல்வார். ஆண்டவர் நம்மை தூக்கி நிறுத்துவார். ஆண்டவர் நமக்காக வேண்டிக் கொள்வார். 3 முறை தெரியாது என்று மறுதளித்தார். ஆண்டவர் உற்று பார்த்தார். ஆண்டவர் நம்மை உற்று பார்ப்பார். வெளியே போய் சீமோன் மனம் வெதும்பி அழுவார். அழுது புது வாழ்வு தொடங்குவார். ஆண்டவர் உயிர்த்த பிறகு என்னை அன்பு செய்கிறாயா? எல்லாரை விட அதிகமாக அன்பு செய்கிறாயா? இந்த உலகத்தை நீ அன்பு செய்வதை விட என்னை அதிகமாக அன்பு செய்கிறாயா? உன் சாவால், துன்பங்களால், வேதனைகளால் என்னை மகிமைப்படுத்துவாய் என்று அன்பை அறிக்கையிடச் செய்து சொல்வார். அந்த சீமோன், என் தலைவனை போல நான் சாக தகுதியற்றவன், என்னை தலைகீழாக சிலுவையில் அறையும் என்று சொல்வார். இதுதான் அழைப்பு வாழ்வு, நம்பிக்கை வாழ்வு, எதிர்நோக்கின் வாழ்வு என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்றைய இரண்டாவது வாசகத்துக்கு வருகிறோம். பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தின் 15ஆம் அதிகாரம் எவ்வளவு அற்புதமான பகுதி பாருங்கள். நான் திரு அவையை கொடுமைப்படுத்தினேன், தகுதி இல்லை, ஆண்டவர் இரக்கம் கொண்டார். எல்லாரை விட அதிகமாக நான் உழைத்தேன் ஆண்டவருக்காக. மற்றவர்களெல்லாம் உழைத்தார்களா? நான் ஒரு பேபி, நான் ஒரு குழந்தை, திருத்தூதன் என்கின்ற நிலையில இருந்தாலும் உழைத்தேன், துன்புற்றேன், கஷ்டப்பட்டேன், வேதனைப்பட்டேன், அவருக்கு சாட்சி அளிக்கிறேன். திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலே நாம் வாசிக்கிறோம், என் வாழ்க்கை பயணம் முடிந்து விட்டது, சீரியதொரு பந்தயத்தில் ஓடினேன், நம்பிக்கையை பாதுகாத்தேன், வெற்றி வாகை எனக்காக காத்திருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, என்னை போல அவருக்காக அனுப்பப்படுகிற, வாழ்கின்ற, துன்புறுகின்ற அத்தனை பேருக்காகவும் வெற்றி வாகை காத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள்.
அன்பு தாய் அன்னை மரியாவை உற்று பார்ப்போம், பெர்னதத்தை உற்று பார்ப்போம், பேதுருவை உற்று பார்ப்போம், எசாயாவை உற்று பார்ப்போம், பவுலடியாரை உற்று பார்ப்போம். நம் வாழ்வு நம் தாயின் பரிந்து பேசுதலால் மிளிரட்டும். நோய் நீங்குவது, பொருளாதார நெருக்கடி நமக்கு ஒரு குறையாக இல்லாதிருப்பது இது புதுமை அல்ல. மனம் மாறி ஆண்டவரே என்னை அனுப்பும், ஆழமாக வேலை செய்ய போகிறேன் என்று அனுப்பப்படுவதுதான் பெரிய புதுமை. அத்தகைய புதுமை லூர்து அன்னையின் பரிந்து பேசுதலால் நிகழட்டும். ஆமென்.